கோயில் கலசங்களில் என்ன இருக்கு? நெல் இல்லையா? நீங்கள் தஞ்சை மண்ணு தான், ஆனால் நெல்லை போட முடியாது. அது ஒரு போகத்தில் எடுத்து விதைத்தால் பயிராகும், இன்னொரு போகத்தில் இடைத்தால் அது கதிர் வராத பயிராகும். ஆனால் எத்தனை ஆண்டுகளானாலும் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு முளைப்புத்தன்மை இழக்காத ஒரே தானியம் தமிழன் கண்டெடுத்த தானியம் வரகு. ஒரு கவிஞன் சொன்னான், என் தாய்மொழி நாளை இறக்குமானால் நான் இன்றே இறந்து விடுவேன் என்றான். பாலை மரங்கள் அதிகமாக விளைகின்ற இடத்திற்கு பெயர்தான் பாலை நிலமே தவிர அங்கே பாலைவனம் என்று தமிழ்நாட்டில் எங்கும் கிடையாது. ஆனால் கொஞ்சம் ஏமாந்தால் இடையினத்தை வல்லினமாக போட்டு மறை என்றால் வேதம், காடு என்றால் ஆரண்யம், வேத ஆரண்யம் என்று மாற்றி நம் இயற்கையின் அழகை கெடுத்த பாவிகளையா. அது ஏன் குமரி கண்டம்னு பேர் வந்தது? அங்கே கற்றாழை செடிகள் அதிகமாக விளைவதால் அதற்கு கற்றாழை கண்டம் என்ற சொல்தான் குமரி கண்டம் என்று வந்தது. இப்போது நாமெல்லாம் யார்? குமரி கண்டத்தை சார்ந்தவர்கள். மூதாதையர்களை, தமிழர்களை அதிகமாக நம்முடைய மூத்த தாத்தன் முருகனையும் அந்த கடலுக்குள் கொடுத்து விட்டுத்தான் நாம் இடம்பெயர்ந்து வந்திருக்கிறோம். அந்த முருகனை அங்கே நாம் இழந்துவிட்டு வந்ததனால்தான் எங்கே மலை பார்த்தாலும் முருகனை அங்கே கோயிலாக கட்டுவதற்கு நாம் அந்த தமிழனை தலைமை தமிழனாக ஏற்றுக்கொண்ட மக்கள். ஆழி பேரலை வந்தால் எல்லா பொருளையும் அடித்து கொண்டு போய்விடும். சாப்பிடுவதற்கு என்ன கிடைக்கும்? இந்த கற்றாழை எடுத்து மேலும் கீழுமாக சீவிவிட்டு அதை ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு ஆளும் சாப்பிட்டால் உயிர் பிழைத்து கொள்ளலாம். அதற்காகத்தான் அதை சோற்று கற்றாழை என்றும் சொன்னான் என் தமிழன். ஒரு நிமிடம் கடல் எழுந்து மறு நிமிடம் வடிந்தது, எங்கள் ஊரழகும் உறவழகும் ஒரு நொடியில் முடிந்தது. இப்போ சொல்லுவீங்களா படிகாரக்கல், கற்றாழை இதெல்லாம் திருஷ்டிக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? நான் குமரி கண்ட தமிழண்டா என்று மார்பில் தட்டி சொல்லுங்கள். ஒரு பழக்கம் கூட இருக்கிறது, தெற்கே கால் நீட்டி படுக்கக்கூடாது. ஏன்? தெற்கே தொகை தொகையாக இழந்த என் மூத்தோர்களை அவமானப்படுத்தக்கூடாது என்ற ஒரு தமிழ் உணர்வோடு கண்டெடுத்த ஒரு பழக்கம் அது. அறிவாளியா தமிழன், கைத்தட்டுங்க தமிழனுக்கு.
இந்த புத்தக கண்காட்சி விழாக்கள் நடைபெறுவது என்பது ஒரு நன்றி கூறுகிற விழாவாகத்தான் நான் பார்க்கிறேன். பொங்கல் விழாவாக இருந்தாலும் எந்த விழாவாக இருந்தாலும் தமிழர்களுடைய வழிபாட்டு முறையாக இருந்தாலும் விழாக்களின் முறையாக இருந்தாலும் அது நன்றி தெரிவிக்கின்ற விழாதான். பொங்கல் விழா என்றால் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும். ஞாயிறு எல்லோருக்கும் வெப்பக்குடம், தமிழனுக்கு மட்டும்தான் அது தமிழ் மழைக்குடம். முதல் மழைத்துளி ஞாயிறு என்று கண்டவன் தமிழன். அதனால் எங்கள் வேளாண் வாழ்க்கைக்கு உன் வெப்பமே ஈரம் என்று நன்றி சொல்வதற்காகத்தான் அந்த ஞாயிற்று பொங்கலை தமிழன் நன்றி செய்வதற்காக ஞாயிற்றை வணங்கினான். மாடுகள் தன்னோடு ஒத்துழைத்து வேளாண்மைக்கு நண்பர்களாக பாடுபட்ட அந்த பாட்டாளிகளாகிய நான்கு கால் உயிர்களுக்கு நன்றி சொல்லத்தான் மாட்டுப் பொங்கல் கண்டான். வளர்ந்து மறுபடியும் தங்கள் வேளாண்மைக்கு பயன்பட இருக்கின்ற கன்றுகளுக்கு நன்றி சொல்லத்தான் கன்று பொங்கல் கண்டான். அதில் சாதி கடந்து மதம் கடந்து தன் இனத்தை காணும் பொங்கலாகவும் அதை நன்றி செய்ய கண்டான். எனவே அத்தகைய நன்றி விழாவாகத்தான் இந்த புத்தக கண்காட்சியை நான் பார்க்கிறேன். தேர்தல் இனி தமிழனை ஏமாற்ற முடியாது. ஆனாலும் நாம் விழிப்பாக இருக்க வேண்டும். அவர்களுக்குள் ஏழா ஐந்தா அல்லது அமெரிக்காவிலிருந்து வந்தவர் என்ன புரியவே இல்லை. அவர்கள் வந்து மக்களை பற்றியே கவலைப்பட மாட்டேன் என்கிறார்கள். அவர்களுக்கு பேரம் பேரம் மாட்டுச் சந்தை. ஆனால் என் தமிழன் அறிவு சந்தைக்கு வந்து விட்டான் ஐயா. நீங்கள் இனிமேல் துணிக்குள்ளாக கையை விட்டுக்கொண்டு உனக்கு ரெண்டு, எனக்கு நாலு, உனக்கு அஞ்சு, எனக்கு பத்து அடிப்பான். இனி தமிழன் அடிப்பான். எங்கெங்கிருந்தோ வந்து முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் எங்களை ஏமாற்றி கோடி கோடியாக சம்பாதித்து விட்டு, அது ஒரே திரைப்படத்தில் ஐம்பது கோடி நாற்பது கோடி என்று என் தமிழனை ஏமாற்றி, இப்பொழுது நான் எப்போ வருவேன் எப்போ வருவேன்? ஏண்டா நாங்கள் வர மாட்டோமா?
பெரியாரை படிச்சுட்டு நாங்கள் ஏமாறணுமா? அம்பேத்கரை படிச்சுட்டு நாங்கள் ஏமாறணுமா? மார்க்ஸை படிச்சுட்டு நாங்கள் ஏமாறணுமா? இனி தமிழன் ஏமாற மாட்டான். தாய்மொழிங்கிறது அவ்வளோ எளிமையானதில்லை. அவார் மொழியில் ஒரு கவிஞன் சொன்னான், என் தாய்மொழி நாளை இறக்குமானால் நான் இன்றே இறந்து விடுவேன் என்றான். அந்த அவார் மொழியில் ஒருவர் இன்னொருவரை வசைபாட வேண்டுமென்றால் இப்படித்தான் வசைபாடுவார்களாம் அவார் மொழியில். உன் பிள்ளைக்கு உன் தாய்மொழியில் சொல்லிக் கொடுக்க ஆசிரியர்கள் கிடைக்காமல் போகட்டும். அவன் எவ்வளவு அந்த தாய்மொழியை அவன் அவ்வளவு உயர்வாக நினைத்தால் அல்லது இப்படி சொல்லி இருக்க முடியுமா? சிங்கப்பூர் அது இன்னொரு நாடா? தமிழன் உருவாக்கிய வியர்வையால் உருவாக்கிய நாடு. யார் யாரோ கேட்டார்கள், எங்களுக்கெல்லாம் அந்த உரிமை வேண்டும் என்று மொழிகளை கடந்து கேட்டார்கள். ஆனால் அந்த சிங்கப்பூர் நன்றியுள்ள தலைமை சொல்லியது, தமிழர்களுக்கு மட்டும்தானையா அந்த உரிமைகளை தருவோம், அவர்கள்தான் இந்த நாட்டை இவ்வளவு அழகுபடுத்த உருவாக்கினார்கள் என்று சொன்ன அந்த தலைமை. ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு திங்கள் முப்பது நாள்கள் தமிழ் மொழிக்காகவே அரசு பணம் கொடுத்து விழா எடுக்கிற நாடு சிங்கப்பூர், மறந்து விடாதீர்கள். அமெரிக்கா, அங்கே இருக்கிற தமிழர்கள் தானையா உண்மையான தமிழர்கள். இங்கிருந்து அவர்கள் தங்களுடைய அறிவால் போனார்கள். இப்பொழுது அவர்கள் வட அமெரிக்க தமிழ்ச்சங்கம் என்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே சனிக்கிழமை மட்டும் தமிழ் பள்ளி நடத்துகிறார்கள். ஒரு தமிழ் பள்ளிக்கு முன்பாக வகுப்பறைக்குள்ளாக மாணவர்கள் இருக்கிறார்கள். பெற்றோர்களே ஆசிரியர்களாக மாறி நடத்துகிறார்கள். ஒரு பைசா கூட வாங்காமல் தமிழை அங்கே அமெரிக்காவிலே அவ்வளவு அழகாக ஊட்டி விட்டு கொண்டிருக்கிற தமிழர்கள் அமெரிக்காவில் இருக்கிறார்கள். நான் ஒரு பள்ளிக்கு போய் பார்த்தேன். ஐநூறு மகிழ்வுந்துகள் அறுநூறு மகிழ்வுந்துகள் வெளியே நிற்கின்றன. பெற்றோர்களில் பாதி பேர் உதைபந்தாட்டு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். உள்ளே பல பேர் ஆசிரியர்களாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
அந்த பிள்ளைகள் அந்த ஆங்கிலத்தில் அவ்வளவு உடல் மொழியோடு பேசக்கூடியவர்கள். ஆனால் அவர்களிடம் உன் பெயர் என்ன என்று அமெரிக்காவிலே கேட்டால் என் பெயர் நெல்லி என்று சொல்லுகிற தமிழ் குழந்தை அமெரிக்காவில் இருக்கிறார். என் பெயர் அமைதி என்று சொல்லுகிற குழந்தை அமெரிக்காவிலே பார்த்தேன். இங்கே நான் சொல்லக்கூடாது. உங்கள் அப்பாவுடைய தொலைபேசி எண் என்ன என்று கேட்டால் இரண்டு இரண்டு நான்கு சுழியம் என்று சொல்லுகிற குழந்தைகள் அமெரிக்காவில் இருக்கின்றன. அப்போ அந்த தமிழர்களுக்கு நாம் வணக்கம் செய்ய வேண்டும் அல்லவா? கனடாவில் எப்படிதான் என்னை அழைத்திருந்தார்கள். எதற்காக அழைக்கிறீர்கள் என்று கேட்டேன். தமிழ் ஆசிரியர்களுக்கு நாங்கள் தாத்தா பாட்டிகள் அப்பா அம்மாக்கள் எல்லாம் மரியாதை செய்வதற்காக ஒரு விழா எடுக்கிறோம், அதற்கு நீங்கள் வர வேண்டும் என்று அழைத்தார்கள் ஐயா. தாத்தா பாட்டி எண்பது வயசு தொண்ணூறு வயசு கனடாவில் இருக்கிற தமிழர்கள், பெரும்பகுதி ஈழத்தமிழர்கள், அந்த ஆசிரியர்களுக்கு அங்கே விருதுகள் கொடுக்கிற போது எழுந்து நிற்க முடியாத சூழலிலும் எழுந்து நின்று அவர்களுக்கு மரியாதை செய்த அழகை தமிழ் ஆசிரியர்களுக்கு. இங்கே ஆசிரியர்களை அரசாங்கமே மக்களை தூண்டிவிட்டு உங்களுக்கெல்லாம் இவ்வளவு சம்பளமா? ஐயா, அந்த ஆசிரியர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை என்றால் இன்றைக்கு நீங்களெல்லாம் கை நாட்டு பேர்வழிகளாக வேணாம். மொரீஷியஸுக்கு வருகிறேன். எத்தனை பேருக்கு மொரீஷியஸை தெரியும்? இப்போ உங்கள் பணத்தாள்களெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் எந்த இடத்துல இருக்குது? பன்னிரெண்டாவது இடத்துல, பதினோராவது இடத்துல. ஆனால் மொரீஷியஸிலே அந்த பணத்தாள்களை நீங்கள் கைபேசியிலே தேடி எடுத்து பாருங்கள். முதலில் ஆங்கிலம், அடுத்து தமிழ், மூன்றாவதாகத்தான் இந்தி. இன்றும் இன்றும். ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்திய அதிகாரிகள் மொரீஷியஸிலே எங்களுடைய இந்தியாவினுடைய ஆட்சி மொழி, தேசிய மொழி இந்தி, தமிழ் ஒரு சின்ன மாநிலத்தினுடைய மொழி, எனவே எங்களுடைய ஆட்சி மொழியை, எங்களுடைய தேசிய மொழியை நீங்கள் இரண்டாவதாக போட்டு மூன்றாவதாக தமிழை போடுங்கள் என்று சொன்னார்கள். உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறேன். அந்த மொரீஷியஸ் தமிழர்கள் தமிழ் பேச தெரியாதவர்கள். கிரியோல் என்ற ஒரு பிரெஞ்சு காலனி ஆதிக்க மொழியைத்தான் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கான தமிழ் அடையாளம் என்பது முருகன் வழிபாடு மட்டுமே என்பதை மறந்து விடாதீர்கள்.
தமிழர்களாகிய உங்களுக்கும் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் பகுத்தறிவுவாதியாக இருந்தாலும் நீங்கள் முருகனை தமிழ் அடையாளமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். வள்ளுவரை தமிழ் அடையாளமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். வள்ளலாரை நீங்கள் தமிழ் அடையாளமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மூவரையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் காலாகாலத்திற்கு நீங்கள் அடிமையாகத்தான் இருக்க வேண்டிய சூழல் வரும். அவர் சொன்னார்ல, தலை மாற்றம் அதெல்லாம். அதைவிட நான் சங்க இலக்கியம் படித்த மாணவன் என்ற முறையில் சொல்லுகிறேன். சங்க இலக்கியத்தின் புறநானூறாக இருந்தாலும் பத்துப்பாட்டாக இருந்தாலும் எல்லா நூல்களிலும் முருகன் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கற்பிக்கப்பட்ட கடவுள் இல்லை. அவன் சங்க இலக்கியத்துக்கு முற்பட்ட எங்க பஃறுளி ஆற்றின் பன்மலை அடுக்கங்களில் ஒரு மலையை ஆண்ட தமிழ் மன்னன் தானையா உங்கள் தாத்தன் முருகன். வள்ளுவர் தமிழ் தமிழன் என்ற இன குறியீட்டு சொல்லையே பயன்படுத்தவில்லை என்று சொல்லுகிறார்கள். தவறு. இன அடையாள சொல்லை வள்ளுவர் பயன்படுத்தி இருக்கிறார். அந்த சொல்தான் தென்புலத்தார். தென்புலத்தார்னா தமிழன் தான். என் வள்ளுவன் தமிழனை சொல்லி இருக்கிறான். சங்க இலக்கியங்களிலும் வருகிறது, தென்புலத்தார் இருங்கடன் இருக்கும் பொன்போல் புதல்வர் பெறாதீரும். அந்த தென்புலத்தார் என்ன ஆனார்கள்? பஃறுளியாற்றின் பன்மலை அடுக்கங்கள் கடலுக்குள் மூழ்க மிச்சப்பட்டவர்கள் தான் நாம். அப்போ நம்ம மூழ்கிய கண்டத்துக்கு பேர் என்ன? குமரி கண்டம் தானே? லெமுரியான்னு சொன்னீங்களா? குமரி கண்டம்னு சொல்லலாம் இல்லையா? குமரின்னா என்ன? ஆ, இளம் பெண்ணா? இல்லையா? குமரின்னா கற்றாழை. கற்றாழை செடிக்குத்தான் குமரின்னு பேர். தமிழனுக்கு எந்த எந்த நிலத்தில் எந்த எந்த செடிகள், எந்தெந்த மரங்கள், எந்தெந்த கொடிகள் அதிகமாக விளைகின்றனவோ அந்த பெயரை வைத்துத்தான் இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்த தமிழன் குறிஞ்சி செடிகள் அதிகமாக விளைகிற அந்த நிலத்திற்கு பெயர் குறிஞ்சி நிலம். முல்லை அதிகமாக விளைகின்ற இடத்திற்கு பெயர் முல்லை நிலம். நெய்தல் கொடிகள் அதிகமாக படர்கின்ற இடத்திற்கு பெயர் நெய்தல் நிலம்.
மருத மரங்கள் செழித்து வளர்கிற இடத்துக்கு பெயர் மருத நிலம். அப்போ பாலைன்னா என்ன? ஆங்கிலத்தில் சொல்லுங்க, பாலைன்னா என்ன? டெசர்ட். இல்லை ஐயா, இங்கே பட்டுக்கோட்டைக்கு போகிற வழியில் ஏம்பல் ராஜா கூட நான் அடிக்கடி போகிற போது பாலைவனம் என்ற ஒரு ஊரை பார்க்கிறேன். பாலைவனம்னா என்ன உங்களுக்கு ஆங்கிலத்தில் சொல்லுங்க? டெசர்ட். இல்லை, உங்கள் மனப்படிவுகளிலிருந்து தமிழ் மூளைகளிலிருந்து இனி அது பாலைவனம் என்றால் டெசர்ட் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த பாலைவனம் என்ற ஊரை கடக்கிற போது அந்த பெயர் பலகைக்கு அருகிலேயே நின்று பாருங்கள், வெப்பாலை என்ற மரங்கள் அதிகமாக அங்கே விளைந்திருக்கும். எனவே பாலை மரங்கள் அதிகமாக விளைகின்ற இடத்திற்கு பெயர்தான் பாலை நிலமே தவிர அங்கே பாலைவனம் என்று தமிழ்நாட்டில் எங்கும் கிடையாது. இப்போ அண்மையில் கஜா புயலையும் நான் வந்து ஏம்பல் ராஜா அவர்களோடு நான் அந்த கண்ணீரை நான் உள்வாங்கி போக வந்தேன். அப்போது எனக்குள்ளாக மிகுந்த அழுகையை உருவாக்கியது அந்த மக்களின் இழப்புகள் மட்டுமல்ல, வேதாரண்யம் என்று சொல்லுகிற என் மறைக்காட்டில் அந்த மான்கள் செத்து கிடந்த காட்சி எனக்குள் கண்ணீரை வரவழைத்தது. அதை இப்போது திருமறைக்காடு என்று தமிழ் ஆசிரியர்கள் மொழிபெயர்க்கிறார்கள். வல்லின ரையண்ணா போட்டு தவறு, அது இடையன ரையண்ணா போட்டு மறைக்காடு என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த மறை என்ற இனவகை மான்கள் அதிகமாக வாழுகின்ற அல்லது வாழ்ந்த இடம் என்ற பொருள். ஆனால் கொஞ்சம் ஏமாந்தால் இடையினத்தை வல்லினமாக போட்டு மறை என்றால் வேதம், காடு என்றால் ஆரண்யம், வேத ஆரண்யம் என்று மாற்றி நம் இயற்கையின் அழகை கெடுத்த பாவிகளையா திருமறைக்காடு என்று பெயர் மாற்றியவர்கள். கைத்தட்டுறவங்களாம் எங்கே கைத்தட்டுறீங்க? அந்த புத்தகத்தை உணர்ந்ததனால் கைத்தட்டுகிறீர்கள். இல்லை என்றால் என்னை எழுந்து கேள்வி கேட்பீர்கள், எப்படி என் மறைக்காட்டை நீ வந்து மறைக்காடு என்று சொல்லலாம் என்று. இனி எவனும் மறைக்க முடியாத ஐயா, எங்கள் வரலாறுகள் எங்கள் சங்க இலக்கியங்களில் இருக்கின்றன. எழுந்து வா, கேள்வி கேள், உன்னுடைய ஆதாரங்களை எடுத்து வா, எங்களுடைய ஆதாரங்களை எடுத்து வரோம். நான் பேச்சாளன் இல்லை, நான் ஒரு கருத்துருவாக்க மனிதன்தான். ஆனால் உங்களுக்குள்ளாக ஒரு பத்து பதினைந்து புதிய செய்திகளையாவது நான் சொல்லாமல் போக மாட்டேன். இப்போ இவ்வளவு சொன்னனே, குமரின்னு சொன்னேன் இல்லையா, அது ஏன் குமரி கண்டம்னு பேர் வந்தது?
அங்கே கற்றாழை செடிகள் அதிகமாக விளைவதால் அதற்கு கற்றாழை கண்டம் என்ற சொல்தான் குமரி கண்டம் என்று வந்தது. இப்போது நாமெல்லாம் யார்? குமரி கண்டத்தை சார்ந்தவர்கள். மூதாதையர்களை, தமிழர்களை அதிகமாக நம்முடைய மூத்த தாத்தன் முருகனையும் அந்த கடலுக்குள் கொடுத்து விட்டுத்தான் நாம் இடம்பெயர்ந்து வந்திருக்கிறோம். அந்த முருகனை அங்கே நாம் இழந்துவிட்டு வந்ததனால்தான் எங்கே மலை பார்த்தாலும் முருகனை அங்கே கோயிலாக கட்டுவதற்கு நாம் அந்த தமிழனை தலைமை தமிழனாக ஏற்றுக்கொண்ட மக்கள். சங்க இலக்கியத்தில் முருகனுக்கு அப்பா பெயர் இல்லை, அது பிற்காலத்தில் இணைக்கப்பட்டது. ஆனால் முருகனுக்கு அம்மா பெயர் சங்க இலக்கியம் சொல்லியிருக்கிறது. அந்த அம்மாவின் பெயர் கொற்றவை. தாய் தெய்வ வழிபாட்டிலிருந்து தான், தாய் தலைமை வழிபாட்டிலிருந்து தான் நம்முடைய வாழ்க்கை தொடங்கியது. அதற்கு நீங்கள் ராகுல சாங்கிருத்தியாயனின் வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலையும் நீங்கள் படித்து இதை உள்வாங்கிக் கொள்ளலாம். அப்போ நீங்கள் குமரி கண்டத்தை சார்ந்தவர்கள் என்பதை நீங்கள் நிரூபித்து கொண்டே இருக்கிறீர்கள். இங்கே வந்திருக்கிற அத்தனை பேரும் நிரூபிக்கிறீர்களா என்றால், படித்த தமிழர்கள் நாங்கள் குமரி கண்டத்து தமிழர்கள் என்று சொல்லுவதற்கு நீங்கள் மறக்கிறீர்கள். ஆனால் என் படிக்காத தமிழர்கள் அதை மறக்கவில்லை. ஒவ்வொரு வீட்டின் முன்பாகவும் வாசலில் மண் சட்டியில் கற்றாழை செடி இரண்டு பக்கமும் வைக்கிறார்களே, அந்த ஒவ்வொரு தமிழனும் நாங்கள் குமரி கண்டத்து தமிழன் என்பதை உச்சரித்து கொண்டிருக்கிறான். அப்புறம் ஒரு படிகாரக்கல், ஒரு கற்றாழை செடி, ஒரு தேங்காய், ஒரு கடல் பொருள். என்ன பொருள்? ஆற்றில் வெள்ளம் வந்தால் ஊற்று தண்ணீர் எடுக்கிற மணலையும் அந்த வெள்ளம் மூழ்கடித்து விட்டால் அந்த செம்மண் சார்ந்த அந்த வெள்ள தண்ணீரை பானையில் மொண்ட எங்கள் தாய்கள் தேத்தாங்கொட்டை என்ற ஒரு விதையை அந்த பானையில் தீத்தி அந்த வண்டல் கீழே போக தெளிந்த தண்ணீரை சுட வைத்து எங்களை காப்பாற்றிய தாய்கள் எங்கள் ஆற்றங்கரை தாய்கள். கடல் ஆழி பேரலை வந்து அடிக்கின்ற பொழுது நன்னீர் குளங்களை அதை கெடுத்து விட்டு போகிற போது அந்த தண்ணீரை எடுத்து அதை தூய்மைப்படுத்துவதற்கு அந்த படிகார கல்லை எடுத்து அந்த பானையில் நான்கு தீர்த்து தீற்றினால் அந்த வண்டல் கீழே போக தண்ணீர் தெளிய அந்த மருத்துவ அறிவை பெற்ற அறிவியல் தமிழன் எங்களுடைய மூவாயிரம் ஆண்டுகாலத்துக்கு முந்தைய தமிழன். கற்றாழை ஆழி பேரலை வந்தால் எல்லா பொருளையும் அடித்து கொண்டு போய்விடும், சாப்பிடுவதற்கு என்ன கிடைக்கும்? இந்த கற்றாழை எடுத்து மேலும் கீழுமாக சீவிவிட்டு அதை ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு ஆளும் சாப்பிட்டால் உயிர் பிழைத்து கொள்ளலாம். அதற்காகத்தான் அதை சோற்று கற்றாழை என்றும் சொன்னான் என் தமிழன். கையிலே ஒரு காயம்பட்டால், அது போர்க்காலமாக இருந்தாலும் நீர்க்காலமாக இருந்தாலும், அந்த பிளவுபட்ட இடங்களில் இந்த கற்றாழை சோற்றை வைத்து கட்டினால் அதை மீறிய ஒரு மருந்து எதுவும் இல்லை என்கிறது மருத்துவ அறிவு. தேங்காய் குழந்தைகளை சாக கொடுத்து தாய்கள் பிழைப்பார்கள், தாய்களை சாக கொடுத்து குழந்தைகள் பிழைப்பார்கள். அப்படி பிழைத்த குழந்தைகளுக்கு கொடுக்க தாய்ப்பால் இல்லை என்ற சூழலில் அந்த தேங்காய் தண்ணீரும் அந்த தேங்காய் பாலும் எம் தமிழ் குழந்தைகளை காப்பாற்றி இருக்கின்றன என்பதை நினைத்து பாருங்கள். கடலூரே அப்படிதான். ஆழி பேரலை வந்த பொழுது ஒரு தாய் அந்த பிரிட்டானியா அந்த சுவை உணவு அந்த பிஸ்கட்டை அங்கே கடலில் போட்டுக்கொண்டே இருந்தார்கள். ஒரு பத்திரிகையாளர் போய் கேட்டார், எதற்காக இதை போடுகிறீர்கள் என்று கேட்டார். நான் என் குழந்தைக்கு பால் கொடுத்து கொண்டிருந்தேன் ஐயா, அப்போதுதான் இந்த கடல் அலை என் குழந்தையை என்னிடமிருந்து பிடுங்கி கொண்டு போய்விட்டது. என் குழந்தைக்கு அங்கே பசிக்கும் அல்லவா, அதற்காக இந்த சுவை உணவை, இந்த பிரிட்டானிய பிஸ்கட்டை நான் கடலுக்குள் வீசி கொண்டிருக்கிறேன். மனப்பிறழ்வின் பாதி நிலையில் அந்த தாய் போட்டு கொண்டிருந்ததை அந்த பத்திரிகையாளன் எனக்கு சொன்னான். அதை வைத்து நான் ஒரு பாடல் எழுதினேன். ஒரு பத்து பாட்டு எழுதியிருக்கிறேன் கடலே கடலம்மா என்ற அந்த ஆழி பேரலைக்கு. பாடிட்டோமா அதை? ஒரு நிமிடம் கடல் எழுந்து மறு நிமிடம் வடிந்தது, எங்கள் ஊரழகும் உறவழகும் ஒரு நொடியில் முடிந்தது. ஆழிச்சோகம் ஆழமானதே, இந்த நீலச்சோகம் நீளமானதே. பால் குடித்த குழந்தைகளை அலை பிடுங்கி நடந்தது, அந்த தாய்க்குடங்கள் இறந்த பின்னும் சுரந்தபடி கிடந்தது. கணவனுக்கு மனைவி இல்லை, மனைவிக்கு கணவனில்லை, பிழைத்தெழுந்த பிள்ளைக்கு இருவருமே இல்லை இல்லை இல்லை. அங்கே தொட்டில் கட்டு ஆடும் அந்த தூளிக்கே குட்டி பூனைதான் பிள்ளை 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 என்று எழுதினேன். நமது குமரி கண்டத்தினுடைய இழப்பை நான் இந்த அழிவுகளை சொல்லாமல் சொன்னால் நம்ப மாட்டீர்கள். அப்படியெல்லாம் பேசி கண்ட அந்த காலத்திலும் நான் இதை பேசினேன். ஆனால் யாரும் நம்பவில்லை. இப்போது நீங்கள் நம்புவீர்கள். இப்போ சொல்லுவீங்களா படிகாரக்கல், கற்றாழை இதெல்லாம் திருஷ்டிக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? நான் குமரி கண்ட தமிழண்டா என்று மார்பில் தட்டி சொல்லுங்கள். ஒரு பழக்கம் கூட இருக்கிறது, தெற்கே கால் நீட்டி படுக்கக்கூடாது. ஏன்? தெற்கே தொகை தொகையாக இழந்த என் மூத்தோர்களை அவமானப்படுத்தக்கூடாது என்ற ஒரு தமிழ் உணர்வோடு கண்டெடுத்த ஒரு பழக்கம் அது. அது எந்த மூட நம்பிக்கையிலும் வந்ததில்லை. இந்த கோயில்கள் தஞ்சை மாவட்டங்களிலும் கடற்கரை ஓரங்களிலும் அந்த உயர உயரமாக கட்டுகிறார்கள். அந்த நான்கு திசைகளிலும் கட்டப்படுவது கோபுரங்கள், கருவறைக்கு மேல் கட்டப்படுவது விமானம். அதெல்லாம் என்ன? பஃறுளியாற்றின் பன்மலை அடுக்கங்களை கடலுக்குள் இழந்துதான் நாம் வந்திருக்கிறோம். எனவே இப்போது அந்த கடற்கரை ஓரங்களில் மறுபடியும் ஆழி பேரலை வந்தால் நாம் தப்பித்து பிழைப்பதற்கு மலைகள் வேண்டும். அதற்காக செயற்கை மலைகளை உருவாக்கிய அறிவின் உருவாக்கம்தான் அந்த கோயில் கலாச்சாரம் என்பது. எப்படா நீ சொல்ற அப்படின்னு கேட்கலாம். கோயில் கலசங்களில் என்ன இருக்குன்னு? ம் நவதானியம் இல்லையா? ஒரு தானியம் தான். நெல் இல்லையா? நீங்கள் தஞ்சை மண்ணு தான், ஆனால் நெல்லை போட முடியாது. அது ஒரு போகத்தில் எடுத்து விதைத்தால் பயிராகும், இன்னொரு போகத்தில் இடைத்தால் அது கதிர் வராத பயிராகும். அதற்கு அடுத்த ஆண்டு விதைத்தால் வரவே வராது. ஆனால் எத்தனை ஆண்டுகளானாலும் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு முளைப்புத்தன்மை இழக்காத ஒரே தானியம் தமிழன் கண்டெடுத்த தானியம் வரகு. இது இன்னும் நீங்கள் ஆய்வு செய்யணும். இந்த பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முறை குடமுழுக்கு செய்வது கூட அந்த முளைப்புத்தன்மை பன்னிரெண்டு ஆண்டுகள் வரை வருமா என்று அதை நீங்கள் ஆய்வு செய்து சொன்னால் அது அழகாக இருக்கும். அறிவாளியா தமிழன், கைத்தட்டுங்க தமிழனுக்கு. எனவே என் உயிர் தமிழை, உயிர் தமிழின் வரலாற்றை அப்படியே போகிற போக்கில் கொஞ்சம் சொன்னேன். இதெல்லாம் நீங்கள் போய் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லணும். ஆசிரியர்களே, என்னுடைய அன்பான நட்புகளே, நீங்களும் இதை விதைக்க வேண்டும்.